Hi viewers, இந்த மூன்று குணங்கள் உங்களிடையே இருக்குமேயானால் வெற்றி உங்கள் பாதையில் முத்தமிடுமாம். ஒன்று ஒழுக்கம். ஒழுக்கம் எப்படி இருக்க வேண்டும் என்றால் மூங்கில் மரம் போல இருக்க வேண்டுமாம். மூங்கில் மரத்தின் குணாதிசயம் என்ன தெரியுமா? மூங்கில் மரம் நான்கு ஐந்து ஆண்டுகள் ஆயினும் தென்படாது. ஆனால் ஒரு இன்ச் வளர ஆரம்பித்தால் ஐந்தே வாரங்களில் தொண்ணூறு அடி வளர்ந்து விடுமாம். அதுபோல நம்முடைய ஒழுக்கம் இருக்க வேண்டுமாம். இரண்டாவது கவனம். கவனம் எப்படி இருக்க வேண்டும் என்றால் கழுகு உதாரணம். ஏனென்றால் கழுகு எப்படி தன் இலக்கை அடைய கவனமாக பறக்கிறதோ அப்படி நாம் இருக்க வேண்டுமாம். மூன்றாவது நம்பிக்கை. நமக்கு நம்பிக்கை எப்படி என்றால் உதாரணம் சிங்கம். எத்தனை கொடிய விலங்குகள் காட்டில் வளர இருந்தாலும் நம் சிங்கம் தானே காட்டிற்கு ராஜா. அது போல நம்பிக்கையுடன் இருக்க வேண்டுமாம். இதுவே இவ்வாறு உல- உலக வாழ்க்கையில் உங்கள் இருந்தால் கண்டிப்பாக.